சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு இன்று தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி ராஜலட்சுமி அந்த தண்டனை விவரங்களை அறிவித்தார். அந்த வகையில் 30 ஆண்டுகள் எந்தவித சலுகையும் இல்லாத, தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 11 பிரிவுகளில் குற்றங்கள் நிரூபணம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தண்டனை விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் எந்தவித தண்டனை குறைப்பும் இல்லாத ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்து தொலைபேசி வாயிலாக கருத்துக்களை பதிவு செய்ய நம்மிடையே இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமதி லட்சுமி சுப்பிரமணியம். மேம் வணக்கம். மேம், இப்போ ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதிகபட்ச தண்டனைன்னு சொல்லப்படக்கூடிய நிலையில வெறும் 5 மாதங்கள்ல இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. விசாரணை எல்லாம் முடிஞ்சு இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இந்த தீர்ப்பு, அதாவது இன்னைக்கு சென்டென்ஸ் தானே வந்திருக்கு. போன வாரமே வந்து வேர்டிக்ட் கொடுத்துட்டாங்க. அது வந்து கோர்ட் அமைச்ச எஸ்ஐடி விசாரிச்சது தான். எஸ்ஐடி விசாரிச்சதுனால வழக்கு வேகப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது கோர்ட் மானிட்டர்டா இல்லைனாலும் எஸ்ஐடி வந்து விசாரிச்சதுனால வேகமாக தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இருக்கக்கூடிய அரசியலும் ரொம்ப முக்கியமானது. அந்த அரசியல் இன்வால்வ்மெண்ட் இருந்ததுனால தான் அந்த அழுத்தத்தினால தான் இந்த வேகமாக வேர்டிக்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். சென்டென்ஸ் வந்து 30 இயர்ஸ். இது நான் வந்து பொள்ளாச்சி செக்ஷுவல் அபியூஸ் கேஸில் எப்படி இருந்ததோ அதே போல் இதுலேயும் தண்டனை கடுமையாக இருக்கும்னு தான் நினச்சேன். அதே போல தான் இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு கடுமையான தண்டனை, அதுவும் ரெமிஷன் இல்லாமல் 30 இயர்ஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. இது கடுமையான தண்டனை தான். ஆனால் அவருக்கு வந்து அப்பீலுக்கான வாய்ப்புகளையும் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
மேம், வழக்கு விசாரணையின் போதே எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் அப்படின்றத மையப்படுத்தி பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில தற்பொழுது தீர்ப்பே வந்துருச்சு. மறுபடியும் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது வந்து அரசியல் ஒரு பார்வையா பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஒரு ட்வீட் ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு ட்விட்டரில். இதில் வந்து அந்த யார் அந்த சார், எங்களுடைய ஆட்சி அமைந்த போதும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது, அது போல வந்து இதில் நடந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு வந்து ஆட்சி அமைகிற வரைக்கும் காத்திருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போதே வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டாலோ அல்லது இதில் இருக்கக்கூடிய இன்னும் தீவிரமாக விசாரிக்கணும். ஏன்னா அவர் அதில் ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாரு அந்த ட்வீட்டில். எஃப்ஐஆரில் வந்து சாருன்னு யாருன்னு தெரியல, அதை வந்து எஸ்ஐடி வந்து ரொம்ப டாக்டிக்கலாக அதை மறைச்சிட்டாங்க அப்படின்னு தான் மீன் பண்ணுறாரு. இப்போ கூட ஒன்றும் ரொம்ப நேரம் ஆகல, நீதிமன்றத்திலேயே வந்து அந்த எஸ்ஐடியினுடைய இதில் திருப்தி இல்லை, இல்லை எஸ்ஐடியினோட விசாரிச்சதுல திருப்தி இல்லை, இதை இன்னும் ஆழமாக விசாரிக்கணும்னு சொன்னால் கூட போதும். அதிமுக வந்து இந்த யார் அந்த சாருன்ற அந்த ஸ்லோகனை மட்டும் வச்சு அவங்க வந்து எலெக்ஷனுக்காக அதை பில்டப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர, வழக்கில் உண்மையான ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தோ அல்லது வந்து பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைக்கணும்னு செயல்படுற மாதிரியான அது எனக்கு அப்படி தெரியல.
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திருமதி லட்சுமி சுப்பிரமணியன்.